வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. ஜனவரி பத்தொன்பது. தலைப்பு: சாதனைதான் பயன் தரும். அறிவின் வளர்ச்சிக்கு மூன்று படிகள் உள்ளன. அவை: ஒன்று நம்பிக்கை, இரண்டு விளக்கம், மூன்று முழுமை பேறு. ஆங்கிலத்தில் இதனை ஃபெய்த், அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ரியலைசேஷன் என்பார்கள். உடலை காக்கும் நெறியிலும் மூன்று ஒழுங்காற்றல் வேண்டும். அவை: ஒன்று ஒழுக்கம், இரண்டு கடமை, மூன்று ஈகை. ஆங்கிலத்தில் இதனை மொராலிட்டி, டியூட்டி அண்ட் சேரிட்டி என்று அழைப்பார்கள். இத்தகைய தெளிந்த நிலையில் மனிதன் வாழ்ந்து முழுமை பெற வேண்டுமெனில் கீழ்கண்ட ஏழு விதிகளை நன்கு உணர்ந்து ஆற்ற வேண்டும். அவை: ஒன்று வாழ்வின் நோக்கம், தேவைகள், விருப்பங்கள் போன்றவற்றை மதிப்பிட்டு கொள்ள வேண்டும். இவை ஒன்றுக்கொன்று முரண்படாமலும் அமைத்து கொள்ள வேண்டும். இரண்டு தனக்கு அமைந்துள்ள சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் கணித்து கொள்ள வேண்டும். மூன்று இயற்கையின் ஒழுங்கமைப்பையும் அதன் ஆற்றலின் விளைவான தவறாற்ற காரண விளைவு விதியையும் உணர்ந்து கொண்டும் மதித்தும் நடக்க வேண்டும். நான்கு வாழ வேண்டிய முறையையும் ஆற்ற வேண்டிய செயல்களையும் வரிசையாக தொகுத்து கொள்ள வேண்டும். ஐந்து இத்தகைய வாழ்வுக்கு தன்னை தகுதியாக்கிக் கொள்ள உடல் வலிமையையும் திறனையும் அறிவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இவற்றிற்கு முறையான உடல் பயிற்சி, உளப்பயிற்சி, சிந்தனை இவற்றை பழகிக்கொள்ள வேண்டும். ஆறு விழிப்போடும் விடாமுயற்சியோடும் எண்ணம், சொல், செயல் இவற்றை பயன்படுத்த வேண்டும். ஏழு அவ்வப்போது ஏற்படும் தவறுகளை அகத்தாய்வு என்னும் தற்சோதனை, செயல் திருத்தம் என்ற இரண்டு வழிகளாலும் திருத்தி தன்னை தூய்மையாக்கிக் கொண்டே இருக்க வேண்டும்.
இந்த ஏழு விதிகளை நன்கு உணர்ந்து மனிதன் அறிவில் வளர்ச்சி பெற வேண்டும். உடலையும் நன்கு காத்து கொள்ள வேண்டும். இத்தகைய வாழ்வின் மூலமே மனிதன் பிறருக்கு பாரமாக இல்லாமலும் பிறருக்கு உதவியாகவும் இருந்து கொண்டே தானும் நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழலாம். முயல்க, சாதனைதான் பயன் தரும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.